கடந்த காலங்கிற ரவுடி கும்பல் வந்து உங்களுடைய மார்க்கெட்டை அடிச்சு நொறுக்குது கடைய. அவனுங்க போன பிறகு எதிர்காலங்கிற ரவுடி கும்பல் வந்து அடிச்சு நொறுக்குது. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல இதுல இருந்து உங்களை காப்பாத்துறேன்னு சொல்லி உங்களுடைய ஃபேக் ஐடென்டிட்டி ஈகோ வந்து ரெண்டு பேரையுமே அடிக்கிற மாதிரியே விளையாடிக்கிட்டு நீங்க மிச்சம் வச்சிருக்கிற லாபத்தையும் எடுத்து தின்னுறோம். இவனுங்க 3 பேர் அடிச்சு மாயறதுல எல்லாத்தையும் இழந்து அனாதை ஆகி வாழ்க்கை இழப்பது நீங்கள் தான். இப்போ நீங்க உங்களுடைய கான்சியஸ்னஸ்ங்கிற அந்த இருப்பிற்குள் வந்தீர்களானால், சாட்சியாக, சாட்சியை சாட்சியாக பார்த்து சமாதியில் இருக்க ஆரம்பிச்சீங்கன்னா, கடந்த காலம்னு வந்து அடிச்சு உடைக்கிற ரவுடி கும்பலும் போலி, எதிர்காலம்னு வந்து அடிச்சு உடைச்சிட்டு போற ரவுடி கும்பலும் போலி, இந்த ரெண்டு பேரையும் அடிச்சு உடைச்சிட்டு உங்களை காப்பாத்துறேன்னு பொய் சொல்லிட்டு இருக்கிற இந்த ஈகோவும் போலி அப்படிங்கிறது அனுபவமாக புரியும்.